வீடு பாத்ரூம்னு எங்கே பார்த்தாலும் முடி கொட்டிக்கிட்டே இருக்குதா? இனி முடி கொட்டவே கொட்டாது, வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய முடி கொட்டுறதை இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு முடி கொட்டுறதுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனைங்க. நம்ம தலை சீவும் போது, சீப்பு வைக்கும் போதெல்லாம் முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். அதை பார்க்கும் போதெல்லாம் நம்மளோட மனசே வலிக்குங்க. ஒரு சில பேருக்கு தலை குளிக்கும்போது முடி நிறையா கொட்டும். அது மட்டும் இல்லை, அவங்க வீடு ஃபுல்லாக முடியாக இருக்கும். குளிச்சுட்டு வந்த பிறகு பாத்ரூமில் கூட அந்த முடியெல்லாம் கொட்டி கிடக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த சின்ன விஷயத்த செய்யுங்க. ஒரு 2லேருந்து 3 நாளில் உங்கள் முடி கொட்டுற பிரச்சனை ஸ்டாப் ஆகும். நம்மள நிறைய பேருக்கு முடி கொட்டுறதுக்கு பல ரீசன் இருக்குது. அதில் நம்மளோட ஒர்க் டென்ஷன் ஒரு மிகப்பெரிய காரணம். நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், சரியாக தூங்க மாட்டோம், ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட மாட்டோம், நிறைய தண்ணி குடிக்க மாட்டோம். இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, மைண்டை எப்பயும் நல்லா பீஸ்ஃபுல்லாக வச்சுருங்க, ஹெல்த்தியான ஃபுட்டை அதிகமாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அடிக்கடி ஹேர் ஸ்டைல் பண்ணாதீங்க, எப்பயாவது பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெமெடியும் ட்ரை பண்ணும்போது உங்கள் முடி கொட்டுதல்ங்கிறது இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகுங்க. ஆமாங்க, ஒரு 2 நாளில் இந்த முடி கொட்டுற பிரச்சனை நின்று போயிடுதுங்க. இது என்னோட அனுபவ உண்மைங்க. எனக்கு முடி கொட்டிக்கிட்டே இருந்தப்ப இந்த மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ணேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவாக இருக்குதுங்க. முடி கொட்டுறதை இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற vethalai போதுங்க. vethalai நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் ஒரு அற்புதமான மூலிகைங்க. வெத்தலையில் இருக்க அந்த சத்துக்கள் முடி உதிர்வதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு தலையில் பொடுகு தொல்லை இருக்கும். பொடுகுனால கூட முடி உதிர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பொடுகு பிரச்சனைக்கும் இந்த vethalai ஒரு சூப்பரான நிவாரணம் தருங்க. இந்த மாதிரி vethalai பயன்படுத்தி இந்த ரெமெடியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு 2 vethalai எடுத்திருக்கோம். இந்த 2 வெத்தலையை இடிக்கல்ல போட்டுக்கோங்க. வெத்தலையோட காம்பை எடுத்துட்டு இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. வெத்தலையை நல்லா இடித்து நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்க வேண்டாங்க, இந்த மாதிரி நச்சு எடுத்தால் போதும். இந்த இடிகள் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக இதை ரெஸ்ட்டில் விடுங்க. இதை எப்படி பயன்படுத்தணும்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நான் ஒரு 4 vethalai எடுத்திருக்கேன். இந்த 4 வெத்தலையில் இருக்க அந்த காம்பை மட்டும் எடுத்துட்டு வெத்தலையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த vethalai கூட இன்னும் நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் சேர்க்கும் போது இந்த ரெமெடி நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க. இது கூட அடுத்து சேர்த்துருக்கிறது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள்.
இந்த கருவேப்பிலை இலைகள் நம்ம முடி வளர்ச்சிக்கும் நம்ம முடி எப்பயும் கருகருன்னு இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. முடி உதிர்வதையும் இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணும். அடுத்து நான் எடுத்திருக்கிறது கற்றாழைங்க. இந்த கற்றாழை நம்ம ஸ்கால்ப்புக்கு நல்ல ஒரு மாய்ச்சரை கொடுக்குங்க. இந்த கற்றாழையை அதோட முள் பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு மேலே இருக்க ஒரு லேயரை கட் பண்ணி எடுத்துருங்க. நடுவில் இருக்கிற அந்த ஜெல் மட்டும்தான் நமக்கு தேவை. அதை மட்டும் நல்லா இந்த மாதிரி கத்தி யூஸ் பண்ணி சுரண்டி எடுத்துருங்க. எப்பயுமே கற்றாழையை இந்த மாதிரி நீங்கள் எடுத்த பிறகு இந்த ஜெல்லை ஒரு 5லேருந்து 6 முறை வாஷ் பண்ணி எடுங்க. இது நீங்கள் சரியாக வாஷ் பண்ணலைன்னா இது பயன்படுத்தும் போது ரொம்ப அரிப்பு ஏற்படுங்க. அதனால இதை நல்லா குடிக்கிற தண்ணியில் ஒரு 6-7 முறை வாஷ் பண்ணிவிட்டு பயன்படுத்திக்கோங்க. இது முக்கியமான குறிப்பு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. நம்மளோட ரெமெடிக்கு தேவையான 3 பொருட்களும் எடுத்தாச்சு. இந்த 3 பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் கற்றாழை ஜெல் சேர்த்துருக்கேன். இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற vethalai, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இந்த 3 பொருட்களையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. அந்த ஜெல்லே நமக்கு நல்லா அரைச்சி கொடுக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குங்க. தொட்டு பார்த்தா அப்படியே பட்டு மாதிரி இருக்குங்க. இந்த விழுது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. இது ஒரு சூப்பரான ரெமெடி கூட. இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மிக்சியில் அரைச்சி vethalai கற்றாழை விழுதை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 50 மில்லி அளவு நல்லா செக்கில் ஆட்டின நயம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அரைச்ச அந்த விழுது மூழ்கிற அளவுக்கு தேங்காய் எண்ணெயோட அளவு இருக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்த பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த கடாயை அடுப்பில் லோ ஃப்ளேமில் சூடு பண்ணுங்க. நம்ம சேர்த்துருக்க கற்றாழை vethalai எல்லாம் நேச்சுரலாக குளிர்ச்சி தரக்கூடிய பொருள். அதனால அந்த குளிர்ச்சியை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம இஞ்சி சின்ன துண்டு சேர்த்துக்க போகிறோங்க. இந்த மாதிரி சின்ன சைஸில் இஞ்சி எடுத்துக்கோங்க. இது லேசாக துருவி எடுத்துட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. அடுத்து இதில் நான் சேர்த்துருக்கிறது காஞ்ச செம்பருத்தி பூ ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். காஞ்ச செம்பருத்தி பூ இல்லைன்னா செம்பருத்தி இலையை ஒரு 8-10 போல் நம்ம vethalai கற்றாழை ஜெல்லெல்லாம் அரைச்சோல்ல அப்போவே சேர்த்து அரைச்சி பயன்படுத்திக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால நான் ட்ரையான செம்பருத்தி பூவை சேர்த்துருக்கேன். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் முடியை வலுவாக்குறதுக்கும் முடி உதிர்வதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணி தருங்க. முடியோட அடர்த்தியை அதிகரிக்கும், முடியை கருகருன்னு மாற்றி கொடுக்கும். ஸ்டார்டிங்கில் பாருங்கள், எண்ணெயோட கலர் வெள்ளையாக இருந்தது. போக போக எண்ணெயோட நிறம் இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா பச்சை கலரில் மாறின பிறகு நல்லா அந்த எண்ணெயெல்லாம் மேலே தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க இதை செய்யணும். அப்போ தான் அந்த போட்டிருக்க பொருட்களோட சத்து எல்லாம் எண்ணெயில் இறங்கும். எண்ணெய் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு துணி பயன்படுத்தி வடிகட்டி, இந்த துணி பயன்படுத்துறதுனால நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குங்க.
கோங்க.
நம்ம இதிலேருந்து வடிகட்டின பொருட்கள் எல்லாமே இந்த துணிக்குள்ளே இருக்கும். இதோட சத்துக்களை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அதனால இந்த எண்ணெயை நல்லா வடிகட்டி பிழிஞ்சு எடுத்த பிறகு இந்த துணியை முடிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நம்மளோட முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஹெர்பல் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஆன்லைனில் மார்க்கெட்டில் 400 500ன்னு காசு செலவு பண்ணி வாங்காதீங்கங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் இந்த எண்ணெயை உங்கள் கைகளால் நீங்களே ரெடி பண்ணிடலாம். நான் ஏற்கனவே சொன்னால் போல் அந்த துணியில் இருக்கிற அந்த பொருட்களை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு இதை எண்ணெயில் முக்கி உங்கள் தலை முடியோட வேர் பகுதியில், ஸ்கால்ப் பகுதியில் அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி எண்ணெயை தலை முழுக்க அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. இந்த மெத்தடை வாரத்தில் 2 முறை பண்ணணுங்க. அப்ளை பண்ண ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் கழித்து எப்பயும் போல் ஷாம்பு பயன்படுத்தி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே இடிகளில் வெத்தலையை தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அதை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், தலைக்கு என்ன மாதிரி ஷாம்பு போட்டால் முடி கொட்டாது, சீக்கிரம் வெள்ளை முடி வராதுன்னு. அப்படிப்பட்டவங்க இந்த மெத்தடில் ஷாம்பு பயன்படுத்துங்க. நீங்கள் போடுற ஷாம்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வெத்தலை தண்ணி பயன்படுத்தி அதில் ஷாம்புவை டைல்யூட் பண்ணி உங்கள் தலையில் அப்ளை பண்ணுங்க. சாதாரண இந்த ஷாம்பு டேண்ட்ரஃப் ஷாம்புவாக இப்போ மாறி இருக்கும். இந்த மாதிரி ஷாம்பு பயன்படுத்தும் போது தலைமுடியில வறட்சி இருக்காதுங்க, முடி சிக்கு இல்லாமல் உடையாமலும் இருக்குங்க. சாதாரண வெத்தலை தானே நினைக்காம வெத்தலையை உங்களோட முடி வளர்ச்சிக்கு இந்த மாதிரி பயன்படுத்துங்க. நான் சொன்ன இந்த எல்லா ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் முடி கொட்டுறதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுங்க. முடி நீளமாக, அடர்த்தியாக, வலுவாக மாறும். தலையில் பொடுகுங்கிறதே இருக்காது. முடி ஷைனாக பள பளன்னு பார்க்குறதுக்கு நம்ம ஹேர் ஸ்பாலாம் போயிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அது போல் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கங்க. வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.